natrinai padal. குறிஞ்சி புலி அஞ்சும் சிறுநெறி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைவன் வரவு உணர்ந்த தோழி தலைவிக்கு உரைத்து. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. ஆய் மலர் மழைக்கண் தென் பனி உறைப்பவும் வேய் மருள் பணை தோள் விரல் இழை நெகிழவும் அம்பல் மூதூர் அரவம் ஆயினும் குறு வரியிரும் புலி அஞ்சிக் குறு நடைக் கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும் ஆர் இருள் கடுகிய அஞ்சு வரு சிறு நெறி வாரஃ தில்ல தோழி சாரல் கானவன் எய்த மூலவு மான் கொழுங் குரை தேம் கமழ் கதுப்பின் கொடிச்சி கிழங்கொடு காந்தள் நம் சிறுகுடிப் பகுக்கும் உங்கு மலை நாடன் நின் நசையினானே. தோழி அழகிய குவளை மலர்போன்ற குளிர்ச்சியையுடைய நின் கண்களினின்று தௌந்த நீர் மிக வடிந்து விழவும் மூங்கிலை யொத்த பருத்த தோளிலணிந்த ஏனைய கலன்களை வெற்றி கொள்ளும் வளை நெகிழ்ந்து விழவும் அவற்றை நோக்கிப் பழிகூறும் இப்பழைய வூர் மிக அலர் தூற்றுமாயினும் மலைச்சாரலிலே கானவன் எய்து கொணர்ந்த முட்பன்றியின் கொழுவிய தசைத் துண்டத்தைத் தேன் மணங்கமழும் கூந்தலையுடைய கொடிச்சி மகிழ்ந்தேற்றுக் கொண்டு காந்தள் மிக்க சிறு குடியிலுள்ளார் பலர்க்கும் பகுத்துக் கொடா நிற்கும் உயர்ந்த மலை நாட்டையுடைய நங்காதலன் நின்பாலுள்ள விருப்பத்தாலே குறுகிய வரிகளையுடைய கரிய புலிக்கு அச்சமுற்று விரைந்து செல்லாத நடையையுடைய தன் கன்றைப் பிடியானை ஆண்டு நின்று காத்துத் தங்கா நிற்கும் நீங்குதற்கரிய இருண் மிக்க கண்டார்க்கு அச்சத்தைத் தோற்றுவிக்கின்ற சிறிய நெறியின் கண்ணே வாராதொழிவானாக. natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தோழி தலைவனின் மலைப்பாதை ஆபத்தானது என்கிறாள். குவளை மலர் போன்ற கண்களில் நீர் வழியவும் தோள் வளைகள் நெகிழவும் ஊரார் பழி தூற்றுகின்றனர். இருப்பினும் தலைவன் முள்ளம்பன்றியின் கொழுத்த இறைச்சியை கொடிச்சி மூலம் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் உயர்ந்த மலைநாட்டு தலைவன். புலிக்கு பயந்து கன்றை யானை காக்கும் இருள் சூழ்ந்த ஆபத்தான பாதையில் அவன் வரவேண்டாம் என தோழி கவலை கொள்கிறாள். தலைவியின் துயரத்தையும் தலைவன் மீதான அன்பையும் பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.